வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அண்ணன் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் திருக்கோவில். திருவெள்ளக்குளம் அல்லது அண்ணன் கோயில் என்பது நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். திருமங்கையாழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் சீர்காழியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சீர்காழி தரங்கம்பாடி சாலையில் அமைந்துள்ளது. திருநாங்கூர் பதினோரு திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. திருவெள்ளக்குளம் என்ற சொல் இத்தலத்தில் முன்புறம் அமைந்துள்ள ஸ்வேத புஷ்கரணி தீர்த்தத்தால் உண்டாயிற்று. வடமொழியில் ஸ்வேதம் என்றால் வெண்மை. எனவே ஸ்வேத புஷ்கரணி வெள்ளை குளமாகி வெள்ளக்குளமாயிற்று. திருமங்கையாழ்வார் இத்தலத்து இறைவனை அண்ணா என அழைத்து பாடியமையால் இது அண்ணன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. துந்துமாறன் என்ற அரசனுக்கு ஸ்வேதன் என்ற மகன் இருந்தான். அவனுக்கு ஒன்பது வயதில் அகால மரணம் ஏற்படும் என வசிஷ்ட முனிவர் கூறினார். அரசன் தன் மகனை காப்பாற்ற முனிவரிடம் கேட்டார். அவர் திருநாங்கூரில் உள்ள பொய்கையில் நீராடி அங்குள்ள பெருமாளை வேண்டி தவம் இருந்தால் பலன் கிடைக்கும் என்றார். முனிவர் கூறியபடி ஸ்வேதன் குளத்தில் நீராடி வசிஷ்டர் கூறிய நரசிம்ம மிருத்யுஞ்சய மந்திரத்தை சீனிவாச பெருமாளின் முன்பாக ஒரு மாத காலம் கூறி வந்தான். மனமிறங்கிய பெருமாள், ஸ்வேதா, நரசிம்ம மந்திரத்தை தொடர்ந்து கூறியதால் நீ சிரஞ்சீவி ஆனாய். அத்துடன் எனக்கொருவன் இத்தலத்தில் எட்டாயிரம் தடவை இம்மந்திரத்தை கூறுகிறானோ அவனுக்கு யமபயம் கிடையாது என்று கூறினார். வைணவத்தலத்தில் யமபயம் நீக்கும் தலம் இது. மணவாள மாமுனிவர்களுக்கு பெருமாள் காட்சி கொடுத்த தலம். பன்னெண்டு ஆழ்வார்களின் திருமங்கை ஆழ்வார் இரண்டு கோயில்களில் உள்ள பெருமாளைத்தான் அண்ணா என அழைத்து பாடியுள்ளார். ஒன்று திருப்பதியில் உள்ள பெருமாள், மற்றொன்று இத்தல பெருமாள். இதில் திருப்பதிக்கு முன்பே இத்தலத்து பெருமாளை அண்ணா என பாடியதால் இங்குள்ள பெருமாள் திருப்பதி ஏழுமலையானுக்கு அண்ணன் ஆகி விடுகிறார். எனவே தான் இங்குள்ள சீனிவாச பெருமாளின் திருநாமம் அண்ணன் பெருமாள் என்று இத்தலம் அண்ணன் கோயில் என்று வழங்கப்படுகிறது.
திருப்பதியை போன்றே இத்தலத்திலும் பெருமாளின் திருநாமம் சீனிவாசன், தாயாரின் திருநாமம் அலர்மேல் மங்கை. திருமங்கையாழ்வார் இத்தலத்தை பூலோக வைகுண்டம் என பாடியுள்ளார். இங்குள்ள குளத்தில் குமுத மலர்களை பறிக்க தேவ மாதார்கள் வருவது வழக்கம். அப்படி வந்தபோது ஒரு மனிதனின் பார்வைப்பட்டு இவர்களில் குமுதவள்ளி தேவலோகம் செல்லும் சக்தியை இழக்கிறாள். இதனை கேள்விப்பட்ட நீலன் என்ற பெயரில் படைத்தளபதியாக விளங்க திருமங்கை இவளை திருமணம் செய்ய விரும்புகிறான். குமுதவள்ளி தன்னை திருமணம் செய்ய பல நிபந்தனைகள் விதிக்கிறாள். இவரும் நிபந்தனைகளை எல்லாம் நிறைவேற்றினார். கடைசியில் வைணவ அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கும் நற்செயலில் ஈடுபடச் செய்தார். இதனை அறிந்த பெருமாள் மன்னனுக்கு காட்சி கொடுத்து திருமந்திரத்தை உபதேசித்து ஆழ்வாராக மாற்றினார். ஒரு மங்கையினால் ஆழ்வாராக மாறியதால் திருமங்கை ஆழ்வார் என அழைக்கப்பட்டார். குமுதவள்ளி நாச்சியார் தனிச்சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மிகப்பெரிய பிரார்த்தனை ஸ்தலமாக இங்கு அறுபது எழுபது எண்பதாம் கல்யாணம் செய்து கொள்கிறார்கள். திருமணத்தடை நீங்கவும் யமபயம் நீங்கவும் இங்கு துலாபாரம் காணிக்கை கொடுக்கிறார்கள்.
வணக்க நண்பர்களே, இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.